சென்னை பல்கலைக்கழக அலுவலர்கள் சம்பளம் குறைப்பு சம்பந்தமாக உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றது. சென்னை பல்கலைக்கழகத்தில் சம்பளம் குறைப்பு சம்பந்தமாக சென்னை பல்கலைக்கழக அலுவலர் பேரவை, சென்னை பல்கலைக்கழக டாக்டர் அம்பேத்கர் SC/ST ஊழியர் நலசங்கம், சென்னை பல்கலைக்கழக நான்காம் பிரிவின் ஊழியர் நலசங்கம் சார்பில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். அப்போது செய்தியாளர்களிடம் தெரிவித்த பாலகிருஷ்ணன் மாயக்கண்ணன் கூறுகையில், சென்னை பல்கலைக்கழகத்தில் கடந்த 40 ஆண்டுகளாக பணியாற்றும் அலுவலர்கள் 1989ஆம் ஆண்டு முதல் டாக்டர் வேணுகோபால் குழு மற்றும் டாக்டர் ஆறுமுகம் குழு பரிந்துரையின்படி தலைமைச் செயலக அலுவலர் ஊதியத்திற்கிணையாக பெற்று வருகிறோம். இந்த ஊதியமானது நிதிக்குழு மற்றும் ஆட்சிமன்ற குழுவின் ஒப்புதல் பெறப்பட்டு முறையான அடிப்படையில் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் ஒவ்வொரு ஊதியக்குழுவின் அடிப்படையில் நிதித்துறை செயலாளர், உயர்கல்வித்துறை செயலாளர் ஆகியோர் ஒப்புதலுடன் ஆட்சிமன்ற குழு ஒப்புதல் பெறப்பட்டு ஊதிய நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறார்கள். இந்நிலையில் 2/8/2025 நடைபெறவுள்ள ஆட்சிமன்ற குழுவில் சென்னை பல்கலைக்கழக ஊழியர்கள் ஊதியத்தை குறைத்து வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இது முழுக்க முழுக்க அலுவலர்களின் ஒட்டுமொத்த வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும், எனவே அரசு எங்களுடைய ஊதியத்தை குறைக்கக்கூடாது. பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் அலுவலர்களின் ஊதியத்தை குறைப்பது சட்டத்துக்கு புறம்பான செயல் என்று தெரிவித்தனர். சென்னை பல்கலைக்கழக அலுவலர்களின் ஊதியத்தை குறைக்க எடுக்கப்படும் நடவடிக்கையை கைவிட வேண்டும் என தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தனர்.
இந்த சம்பள குறைப்பு எங்களுடைய வாழ்வாதாரத்தை மிகவும் பாதிக்கும். ஒவ்வொருத்தரும் பல காலகட்டத்தில் கடன் வாங்கி தன்னுடைய குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் சம்பளம் குறைப்பு என்பது அலுவலர்கள் மத்தியில் பெரிய ஒரு மனவேதனையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு யாரை காரணன்றதை எங்களால் சொல்ல முடியல. உயர்கல்வித்துறையா இல்லை நிதித்துறை இதாக தெரிய மாட்டேங்குது. ஆனால் நிதித்துறையிலேருந்து தான் இதனுடைய ப்ரொப்போசலை எங்கள் ஆட்சி மன்ற குழுவுக்கு கொண்டு வராங்க. இதை நாங்கள் பல முறை சொல்லியிருக்கோம். இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஸ்டாஃபுங்களை எந்த விதமான சம்பள குறைப்பும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் அவங்க என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம். அதை பற்றி நாங்கள் எந்த விதமான நிர்வாகத்தில் நாங்கள் எந்த ஒரு தடுங்களுக்கும் வரல. பட் இருக்கிற ஸ்டாஃபுங்களுக்கு, ஏற்கனவே சம்பளம் பெறுகின்ற ஸ்டாஃபுங்களுக்கு சம்பள குறைப்பு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல்பாடு. அதனால தான் நாங்கள் காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம். இது இன்றைக்கெல்லாம் பண்ணலை, முறையாக அனைத்து ஃபைனான்ஸ் கமிட்டிலையும் சரி எங்களுடைய சிண்டிகேட்லேயும் சரி ஒப்புதலை பெறப்பட்டு தான் எங்களுக்கு சம்பளம்லாம் வழங்கிட்டு இருக்காங்க. 7வது ஊதிய குழுவின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு ஊதிய குழுவினுடைய அனைத்து அரசு அலுவலர்களும் ஒப்புதலை பெறப்பட்டு தான் இந்த ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டு எங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த திடீர்னு ஒரு சிண்டிகேட்டில் வச்சு ரிசால்வ் பாஸ் பண்ணி உங்களாம் நீ சம்பளம் கம்மி அப்படின்ற பிறகு ஒரு தனியார் நிறுவனத்தில் பண்ணுற மாதிரி ஒரு அரசாங்க ஊழியர்களை பண்ணுவது என்பது பழிவாங்க ஒரு நடவடிக்கையை தான் நாங்கள் பார்க்குறோம்.
இங்க பணியாற்ற எல்லா ஊழியர்களுக்கும் இந்த சம்பள குறைப்பு இருக்கு. ஆசிரியர்.
எல்லாம் ஆமாம், கடைநிலை ஊழியர் முதல் மேல்மட்டத்தில் இருக்கிற ஊழியர் அலுவலர் வரைக்கும் இந்த சம்பள குறைப்பு நடவடிக்கை கையில் எடுத்திருக்காங்க. இதை எக்காரணத்து கொண்டு எங்களால் விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா இது 40 ஆண்டுகாலமாக நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம், முறையாக தான் வாங்கிட்டு இருக்கோம். இது வந்து இப்போ திடீர்னு உங்கள் சம்பளம் அதிகமாக இருக்குது, உங்களை கம்மி பண்ணுறன்றது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. பல நீதிமன்ற வழக்குகளை தெளிவாக சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு அரசாங்க ஊழியர் தன்னுடைய சம்பளத்தை குறைப்பதற்கு நிர்வாகத்துக்கு அதிகாரம் கிடையாது. கொடுத்துட்ட பிறகு அதை இவங்க கையில் எடுக்கிறாங்க. ஏன் இது எடுக்கிறாங்கன்றது எங்களுக்கு விளங்கலை. செலவினங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னா அதுக்கு அலுவலருடைய சம்பளத்தை தான் செலவினமாக கண்ட்ரோல் பண்ணுறதா? மற்ற செலவினங்களை கண்ட்ரோல் பண்ணுங்க, நாங்கள் அது ஒத்துழைப்பு கொடுக்குறோம், அதில் நாங்கள் எந்த விதமான டீவியேஷனுக்கும் வரல. ஆனால் எங்களுடைய சம்பளத்தை குறைப்பதற்கு எந்த வித முகாந்தாரமும் இல்லை. நீதிமன்றத்தை அணுகும் பொழுது நீதிமன்றம் தெளிவாக சொல்கிறாங்க, உங்களுடைய சம்பளத்தை குறைக்கிறதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஏன்னா கொடுத்த சம்பளத்தை குறைப்பது என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு மக்களை பயமுறுத்துகிற ஒரு செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம். தயவு கூர்ந்து இந்த அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இந்த அஜெண்டாவை சிண்டிகேட்டில் போகாத அளவுக்கு அதை நிப்பாட்டி என்னன்றது பேச்சுவார்த்தையின் மூலமாக அதை கைவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மாபெரும் உள்ளிருப்பு போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.